பூஜ்யாய ஸ்ரீ Raghavendra ய சத்யதர்ம ரதாயச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளில் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடனே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயுபுத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் Saidai Raja வின் அன்பான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் தமிழ் மாத ராசி பலன்கள், கார்த்திகை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். நவம்பர் பதினேழு முதல் டிசம்பர் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு பனிரெண்டு ராசிகளுக்கும் கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன்னர் கார்த்திகை ரெண்டு குரு வக்ர நிவர்த்தி, அதாவது கார்த்திகை ரெண்டு குரு வக்ர வக்ரம் ஆரம்பம், கார்த்திகை ஒன்று சனி வக்ர நிவர்த்தி ஆயிடுதுங்க. கார்த்திகை மூணாம் தேதி அமாவாசை திதி, கார்த்திகை பதினேழு பரணி தீபம் அண்ணாமலையார் தீபம், கார்த்திகை பதினெட்டு பௌர்ணமி திதி வருகிறது. சூரியன் கார்த்திகை மாதம் என்பதால் சூரியன் கடக ராசியில் பிரவேசம் பண்ணிக்கணும். சூரியன் விருச்சிக ராசியில் பிரவேசம் செய்து பலனை தருவார். லக்ஷ்மி வாசம் செய்யக்கூடிய மாதம் இது என்று சொன்னால் மிகையாகாது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். மேஷ ராசி அன்பர்களுக்கு வணக்கம். மேஷ ராசி காலபுருஷனுக்கு முதல் ராசி. அஸ்வினி பரணி கார்த்திகை முதல் பாதம் உள்ளடக்கியது. இந்த மேஷ ராசிக்கு கார்த்திகை மாத கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருபது நாள் இருக்கார். அதுக்கப்புறம் ஒன்பதாம் இடத்துல தனுசுல போய் கடைசி ஒன்பது நாள் இருக்காருங்க. ஒன்பதுக்குரிய குரு நாலாம் இடத்தில் இருக்கிறார். ஆனால் வக்ரமாக இருக்கார் அவர். ஏழுக்குரிய சுக்கிரன் பத்து நாள் ஏழில் இருக்கார். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்துக்கு வந்து இருபது நாள் இருக்காருங்க. சனி பகவான் பொறுத்தவரையிலையும் பன்னிரெண்டில் இருக்கார். ராகு பொறுத்தவரையிலையும் பதினொன்றில் இருக்கார். இது கிரகங்களுடைய நிலைகளை நாம் பார்த்தோம். இந்த வாரம், அதாவது இந்த கார்த்திகை மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? ராசிநாதன் எட்டாம் இடத்தில் ஒன்பதாம் இடத்திலும் சஞ்சாரம் செய்வதால் கடைசி பத்து நாள் இன்னும் யோகமாக இருக்குங்க. அந்த மாதமே உங்களுக்கு யோகமான மாதம், தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய ஒரு மாதம். ஆனால் கடைசி பத்து நாள் இன்னும் சூப்பராக ஒரு கொண்டாட்டமான, எதையும் தொட்டு எதை தொட்டாலும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. குரு பகவான் நாளில் இருந்து வக்ரம் பெற்றாலும் குரு பார்வை கோடி நன்மை. தொழில் ஸ்தானத்தை பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறார். தொழிலில் வளர்ச்சி இருக்குமா? கண்டிப்பாக வளர்ச்சி இருக்கும். ஏன்னா ராசிநாதனும் நல்ல நிலையில் இருக்கார். பத்தாம் வீட்டை குரு பார்க்கிறார். பத்துக்குடைய சனி பகவானையும் குரு பார்க்கிறார். அப்போ தொழில் ரீதியாக இந்த மேஷ ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு பல அற்புதங்கள் நடக்கப் போகிறது, சாதிக்கப் போகிறீர்கள். குறிப்பாக யாரெல்லாம் வெளிநாடு போகணும்னு நினைக்க நினச்சி காத்துட்ருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல தகவல் வரப்போகுதுங்க. ஒரு சந்தோஷத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இது விளங்கப் போகிறது. பொருளாதாரத்தில் ப சுபீட்சத்தை பார்க்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லணும். ஏன்னா ரெண்டு கூடியவன் ஏழில் பத்து நாள் இருக்கார், ஆட்சி பெற்றிருக்கார். அதுக்கப்புறம் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் ரெண்டாம் வீட்டை பார்க்கிறார். தனஸ்தானத்தை தன ஸ்தானாதிபதியான சுக்கிரன் பார்ப்பது என்பது சிறப்பு. அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. இம்போர்ட்டிங் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலம். தொழிலில் நீங்கள் நம்பி கடனை வாங்கி தொழிலில் தொழிலை விரிவாக்கம் பண்ணலாம், அல்லது இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம். ரொம்ப வியாபாரம் சூடு பிடிச்சு நல்ல ஒரு பெரிய நிலையை அடையப் போகிறீர்கள். வியாபாரத்தில் ஒரு மாறுதல் கிடைக்கப் போகிறது. நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீர்கள். தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கெல்லாம் ஒரு பொற்காலம், சாதிக்கும் நேரம். இதையும் தாண்டி பதினொன்றில் ராகு இருக்கார். தனித்த ராகுவாக இருந்தாலும் ராகு இருக்கிற இடத்தை விரிவாக்கம் பண்ணுவாருங்க. இப்போ சொல்லவே தேவை, ரெட்டிப்பு வருமானம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு சொல்லணும். இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு ஏழரை சனி போய்கொண்டிருக்கிறது, விரயச்சனி. ஆனாலும் குரு பார்வையில் சனி பகவான் இருக்கிறதால இந்த விரயங்கள் எதுவும் ஏற்படாமல் வண்ணம் நீங்கள் என்ன பண்ணணும், அதை இருக்கிற காசை வச்சு ஏதாவது சுப செலவு பண்ணிடலாம்.
இன்னும் கொஞ்சம் கடனை வாங்கி எதாவது இடம் கடன் வாங்கலாம், வீடு வாங்கலாம், அல்லது பிள்ளைகளுக்கு சுப செலவு பண்ணலாம், நகை நட்டு வாங்கி கொடுக்கலாம். இது போல் சுப செலவு பண்ணி வச்சிட்டிங்கன்னா அசுப செலவுக்கு இடம் இருக்காது. ஏன்னா பன்னெண்டில் சனி இருந்தால் செலவினங்கள் அசுப செலவு. ஆனால் குரு பார்க்குது. இந்த கார்த்திகை மாதம் மாத்திரம் வந்து லட்சுமி கடாட்சமான லட்சுமி வாசம் செய்யக்கூடிய மாதம். அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பொருளாதாரத்தில் ஒரு உயர்ந்த நிலையை அடையப் போகிறீர்கள். அடுத்த லெவலுக்கு நீங்கள் போக போகிறீங்க. அதாவது இது வரைக்கும் இருந்த லெவலே வேறு, இதுக்கு அப்புறம் நீங்கள் செல்லக்கூடிய அடுத்த ஒரு முயற்சிக்காக நீங்கள் அடுத்த லெவலுக்கு முயற்சி பண்ணுவீங்க. வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். அசையா சொத்துக்கள் மூலம் ஆதாயம் கிடைத்த போதிலும் ஐந்தில் கேது இருப்பதால் பூர்வீகத்தில் ஏதாவது பிரச்சனை வரலாம், எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. மற்றபடி அரசாங்கத்தில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் செவ்வாய் நாலாம் பார்வையாக பதினோராம் இடத்தை பார்க்கிறது, இருபது நாள் அதிகபட்சமாக. அப்போ காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, ஐஏஎஸ், ஐபிஎஸ், ஐஎஃப்எஸ் அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்களுக்கும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, டிரான்ஸ்ஃபர், இன்கி இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சொந்த தொழில் பண்ணுறவங்க நாங்கள், எங்களுக்கு எப்படி இருக்கும்? நல்லாவே இருக்கும், ஒன்றும் குறையில்லை. ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க செக்யூரிட்டியாக இருப்ப இருப்பாங்க, யூனிஃபார்ம் போட்ட செக்யூரிட்டி எல்லாருக்குமே ஒரு பொற்காலம். குறிப்பாக கணவன் மனைவி கருத்து வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மாதம். நண்பர்களும் சரி, கூட்டு தொழில் செய்ய கூட்டாளிகளும் சரி, எல்லோரும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். உறவினர்களும் உங்களை, அதாவது உதாசீனப்படுத்திய உறவினர்கள் கூட இப்பொழுது உங்கள் உங்களுக்கு ஒரு ஆதரவை தரக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலத்தை தரக்கூடிய ஒரு காலகட்டம். ஐந்துக்குரிய சூரியன் ஏழாம் இடத்துல இருக்கார், நல்லா தான் இருக்கார். இருந்தாலும் ஒன்றும் க அதாவது எட்டாம் இடத்துல இருக்கார். எட்டாம் இடத்தில் இருந்த போதிலும் ஒன்றும் குறை கிடையாது. கார்த்திகை மாதம்லாம் அவர் அங்கே தானே இருப்பார். செவ்வாய் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார், குரு பார்வையில் இருக்கிறார். சூப்பருங்க. அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், ரிய இடம் வாங்கி விற்கக்கூடிய அன்பர்கள், செங்கல் மணல் ஜல்லி ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள், இவங்களுக்கெல்லாம் கூட ஒரு பொற்காலம். மொத்தத்தில் இந்த கார்த்திகை மாதம் மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு அருமையான ஒரு மாதம். சம்பாத்தியம் சிறப்பாக இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் தயவு செய்து வேண்டாம். சனி மூணாம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்க்கு. மற்றபடி உங்களுக்கு சனி பகவான் ஒன்பதாம் இடத்தை பார்த்தாலும் ஒன்பதில் உங்கள் ராசிநாதன் இருக்கிறார். ஒன்றும் குறை கிடையாது. சாதிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பாக்கியமான ஒரு மாதங்க. இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாக ஒரு திருப்பு முனை ஏற்பட்டு சாதிக்கும் நேரம், சரித்திரம் படைக்கக்கூடிய காலம். சூரியனாலே பிரகாசங்க. அவர் வந்து எட்டாம் இடத்தில் இருந்தாலும் நல்ல உங்களுக்கு பேரு புகழ் அந்தஸ்து எல்லாம் ராசிநாதனோடு இருக்கிறதால சூப்பராக உங்களுக்கு இழந்த பெயரை மீண்டும் பெறக்கூடிய நிலை, அதை தாண்டி அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய நிலை. மேஷ ராசி அன்பர்கள் நாலு அஞ்சு ஆறு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருந்துங்க. கார்த்திகை தமிழ் மாதத்தை தான் சொல்கிறோம், நாலு அஞ்சு ஆறுன்னு. இந்த கார்த்தி அதாவது அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யானையினுடைய உருவ பொம்மை பிளாஸ்டிக்லேயோ இல்லை யானையோ வீட்டில், அதாவது யானைன்னா பொம்மை இல்லை வந்து ஃபோட்டோவாக வைக்க வைக்கலாம், மணி பர்ஸில் வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து உங்களுக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய ஒரு நிலை. யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கலாம். சரி, அடுத்தது பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முருகருடைய ஃபோட்டோ, மயிலில் உட்காண்டிருப்பார் முருகர், அந்த ஃபோட்டோவை வீட்டில் வச்சிங்க, ஜோபில் வச்சிங்க, உங்கள் அலுவலகத்தில் வச்சு மாட்டுங்க. மயில் தனிப்பட்ட முறையில் தோகை விரித்தாடக்கூடிய மயிலை கூட நீங்கள் ஒரு இமேஜாக எடுத்து கூட வச்சுக்கலாம். இதெல்லாம் உங்கள் வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதற்கான ஒரு உறுதுணையாக இருக்கக்கூடிய இதுவுங்க. அதெல்லாம் இந்த விஷயம் இதெல்லாம் செஞ்சீங்கன்னு சொன்னால் அற்புதமாக வரும். அடுத்தது உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கிருஷ்ணருடைய படத்தை வ வச்சுக்கலாம். நாவல் பழம் நிறைய சாப்பிடலாம். நாவல் மரம் ஃபோட்டோவை எடுத்து இமேஜை எடுத்து வீட்டில் வச்சுக்கலாம். கிருஷ்ணர் படத்தை வச்சுக்கலாம். இதெல்லாம் பண்ணிங்கன்னா வைப்ரேஷன் கிடைச்சி நல்ல சம்பாத்தியம் கிடைக்கக்கூடிய காலம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சில் கேது இருக்குது, அதனால் பிள்ளையாரை வழிபாடு செய்துங்கள். ஓம் அமிர்த கேதுவே போற்றின்னு ஆயிரத்தி எட்டுல சொல்லுங்கள். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. செவ்வாய் எட்டாம் இடத்தில் இருந்தாலும் குரு பார்வை ஒன்பதாம் இடத்தில் பத்து நாள் இருக்கார். இருந்தாலும் முருகப்பெருமானை வணங்குங்கள்.